ஆமே ஆண்டவரே, எனக்கு எனக்கு சம்பாத்தியமே இல்லை ஆண்டவரே, வர்த்தக லாபமே இல்லப்பா, எல்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு தடை இருக்கு. ஆண்டவரே, இது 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 அதை தாண்டி வரவையும், அதை தாண்டறது இருக்கட்டும், நீ ஒழுங்கா நட, நீ தாண்டாத. நம்ம தாண்டிட்டு இருக்கிறோம், இங்க இருந்து அங்க தாண்டுறோம், அங்க இருந்து இங்க தாண்டுறோம். அவன் நீதியின்படி அவனை எழுப்புவேன், அவர் வழியை நான் செவ்வைப்படுத்துவேன். அவனுக்கு கொடுக்கிற பிளெஸிங் என்ன தெரியுமா? உன் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து ஒருவனுடைய வழிகள் செவ்வையாகும் போது அவனுக்கு வேண்டியவை அவனை வந்து சேரும். இது வந்து ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ளணும். அவர் எதுக்காக எனக்கு முன்னாடி போகிறார் என்றால், எனக்கு முன்னாக கோணலா இருக்கிறதை செவ்வையாக்க, என் வாழ்க்கையை செவ்வையாக்க, என் இருதயத்தை செவ்வையாக்க. இந்த லைனை பிடிச்சதுனாலதான், இது புரிஞ்சதுனாலதான் தாவீது எப்படி ஜெபிக்கிறான் என்றால், சங்கீதம் ஐந்து எட்டுல, கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி. என்ன வார்த்தை பாருங்க. என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் என்று சொல்லுகிறான். என் சத்துருக்களின் நிமித்தம். அப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, எனக்கு ஒரு போராட்டம் வரும்போது தாவீது எப்படி புரிந்து கொள்ளுகிறான் பாருங்கள். அப்ப என் ட்ராக்கு கிளியர் ஆயிட்டுன்னா இந்த பிரச்சனை இல்லாம ஆயிரும். ஆமென். இந்த பகல் வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, உனக்கு முன்னாக போகிறது வாசலை திறக்கிறதுக்கு மட்டும் அல்ல, வழியை ஆயத்தப்படுத்துகிறதற்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் யார் தெரியுமா? சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டுல தாவீது சொல்லுகிறான், என்னை பலத்தால் இடை கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. தேவனே என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். இந்த பகல் வேளையில இந்த வார்த்தை தொனிக்கப்படும் போதே உங்கள் இருதயம் ஜெபிக்க ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரே, வெண்கல கதவுகளை உடைங்கன்னா ரெண்டாவது சொல்லுங்க, பாதை சரியாயிட்டுன்னா உன்னுடையது உன்னிடத்திற்கு தாண்டி வரும். பாதை சரியாயிட்டுன்னா உன்னுடையது உன்னிடத்திற்கு தாண்டி வரும். அதை எந்த வாசலை வைத்து அடைக்க முடியாது. என் பாதையை செவ்வைப்படுத்தும், என் பாதையை செவ்வைப்படுத்துவீராக, என் பாதையை செவ்வைப்படுத்துவீராக. பாதை கிளியர் ஆயிட்டுன்னா உன்னுடையது உன்னிடத்திற்கு தாண்டி வரும். இதை இருதயத்தில் எழுதி வச்சுக்கோங்க.